ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். சங்கீதம் 91:14. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். அடைக்கலம் என்பது பாதுகாப்பு கிடைக்கும் இடம். ஆகாயத்தில் வட்டமிடுகின்ற பருந்தை கண்டதும் கோழியானது தன் குஞ்சுகளுக்கு சேதம் வராதபடி காத்துக் கொள்வதற்காக கொக்கரித்து எச்சரிப்பு கொடுக்கும். குஞ்சுகள் யாவும் தாயின் செட்டைகளுக்குள்ளே ஓடி வந்து மறைந்து கொள்ளும். குஞ்சுகள் பாதுகாக்கப்படும். அதுபோல உலகத்தில் பாவ இருள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. இந்த உலகத்துக்குள் தான் நாம் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறோம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று வேதம் எச்சரிக்கிறது. யோசேப்பு தேவனை அறிந்திருந்தபடியால் போத்திபாரின் மனைவி யோசேப்பை பாவம் செய்ய தூண்டிய போது தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி தன்னை காத்து கொண்டான். கர்த்தர் யோசேப்பை எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தினார். நாமும் கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருந்தோமானால் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாமல் நம்மை காத்து கொள்ள முடியும். கடவுளால் பிறந்த ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை விசுவாசித்து உலகத்தை ஜெயம் கொள்ள வேண்டும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம். கர்த்தருடைய நாமத்தை அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளுவோம். பாவத்துக்கு விலக்கி நம்மை காத்துக் கொள்ளுவோம். கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். யோசேப்பை உயர்த்திய தேவன் நம்மையும் உயர்த்துவார். நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார்.
ஜெபம் செய்வோம்.
வானத்தையும் பூமியையும் படைத்த தேவாதி தேவனாகிய கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, உம்முடைய நாமத்தை அறிந்து கொண்டு தாமதமின்றி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்மையே அடைக்கலமாய் கொண்டு வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, மூட்டு வலியினால், கால் வலியினால், எலும்பு தேய்மானங்களினால் துன்பப்படுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்கள் பலவீனங்கள் மாறச் செய்து வலிகள் வேதனைகள் இருந்து விடுவித்து தங்கள் அனுதின கடமைகளை சிரமமின்றி செய்யத்தக்கதான கிருபைகளை தந்து ஆரோக்கியத்தோடு வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த உலக வாழ்வில் சந்திக்கிற பாடுகளினாலும் உபத்திரவங்களினாலும் பிரச்சனைகளினாலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் உங்க பலத்தால் ஆலோசனையால் வழிநடத்தி சத்துருவை மேற்கொண்டு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருளுங்க. ஆண்டவரே, எங்களையும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் சூழ்ந்திருக்கிற அந்தகார இருளை துரத்தி வெளிச்சம் தந்து தீமைகளிலிருந்து விடுவித்து நன்மைகளால் நிரப்பிட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிசாசின் கட்டுகளினால் மாந்திரீக வல்லமைகளினால் பீடிக்கப்பட்டு கண்ணீரோடு வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அற்புதமான விடுதலை தந்து மாந்திரீக வல்லமைகள் செயலிழந்து போகச் செய்து ரட்சித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுங்காலமாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு சமாதானம் இழந்து துன்பத்தோடு கண்ணீரோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி மகிழ்வான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருளுங்க.
கர்த்தாவே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வருமானம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானவைகளாக இருக்கவும், வீண் செலவினங்கள் தவிர்க்கப்படவும் தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் பள்ளி கல்வியிலும் வேத அறிவிலும் வளர்ந்து பெருகவும் தேவரீர் பிள்ளைகள் வேதத்துக்கு புறம்பான அழகு, ஆடம்பரம், நடத்தை, பேச்சு ஆகிய செயல்களை தவிர்த்து பாதுகாப்பாய் பரிசுத்தமாய் வாழ அனுக்கிரகம் தந்தருளுங்க. ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்கள் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத தடைகள் அகலவும், வேலைக்காக முயற்சிப்பவருக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளி குடும்பம் தேவ ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கடன் பாரங்களினால் கஷ்டத்துக்குள்ளானவர்கள் கடன்கள் தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்து சமாதானமான வாழ்க்கை வாழவும், பிள்ளை செல்வத்துக்காக காத்திருப்போர் வாழ்வில் குறைகள் அகற்றி புத்திர பாக்கியம் கிடைத்திடவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் மூட பழக்கத்திலிருந்து விடுவிக்கப்படவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கு ஏற்ற பாதுகாப்பும் வழிநடத்தலும் கிடைத்திடவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஊழியர் மற்றும் மிஷினரிகள் அவர் குடும்பத்தினர் தேவ பாதுகாப்போடு ஆத்தும ஆதாய பணியில் ஈடுபடவும், ஆத்துமாக்கள் ஆதாயப்படவும், எதிராக எழும்பும் சத்துருவின் வல்லமையின் கிரியைகள் அழிக்கப்படவும், தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.